உலகத்திலேயே அதிசயமான ஆலயம் எது அப்படின்னா அது காமாட்சி ஆலயம் தான். ஏன்னா மாத விளக்குக்குனே உண்டான ஒரு கோவில், யோனி தெய்வம்னு சொல்லுவாங்க, பெண் உறுப்புக்கான கடவுள். அப்படிப்பட்ட ஸ்ரீ காமாட்சி ஆலயம் சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுன்றது எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி அமாவாசை அப்படிங்கிறதுனால காமாக்கியா தேவிக்கு இங்கே மென்சஸ், அதாவது மாத விளக்கு காலம்னு கருதி ஸ்க்ரீன் போட்டு மூடிடுவோம். வர்ற பக்தர்களெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி அங்கே ஒரு பெஞ்சு மாதிரி இருக்கும், அதில் ஏறி நின்று காமாக்கியா தேவியுடைய சிரசு, அந்த யோனி சிரசுன்னு ஒரு சிரசு இருக்கும், அந்த சிரசை மட்டும் தரிசனம் பண்ணுவாங்க. மீதி எதையுமே நம்ம பார்க்க முடியாது, ஏன்னா எல்லாம் ஸ்க்ரீன் போட்டு மறைச்சிடுவோம். அம்மனுக்கு இருக்கக்கூடிய யோனி சிரசு இல்லை பிரம்ம சிரசு, இது மாதிரி அங்கே ஒரு சிரசு, அந்த சிரசை மட்டும் தரிசனம் பண்ணலாம் அம்மாவா இதுக்கு. ஒவ்வொரு அமாவாசைக்கு முதல் நாளும் அமாவாசை, அமாவாசைக்கு அடுத்த நாள் அம்மனுக்கு மென்சஸ் மாத விளக்குன்றதுனால அம்மனை மறைச்சிடுவோம். தலையை மட்டும் பார்க்கலாம், அந்த பிரம்ம சிரசை மட்டும் பார்க்கலாம். இப்போ பக்தர்கள்லாம் அப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தராக அந்த இது மேலே ஏறி அம்மனுடைய அந்த சிரசை பார்க்குறாங்க. ஒவ்வொரு மாதமும் இங்கே மாதவிலக்கு காலமாக அம்மனுக்கு கருதப்படுது. அசாமில் எப்படின்னா வருஷத்துக்கு மூணு நாள் பண்ணுவாங்க, நம்ம மாதத்தில் மூணு நாள் மாதவிலக்கு அப்படிங்கிறது. எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் காமாக்கியா தேவி கிட்ட வேண்டுதல் வச்சா நடக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது. தமிழகத்தில் வேறு எங்கேயுமே கிடையாது. இங்கே மட்டும்தான் சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற இடத்துல மட்டும்தான் காமாக்கியா தேவியோடைய ஆலயம் இருக்குது. இந்த ஆலயத்தில் எப்பவுமே வந்தீங்கன்னா அங்கே பூஜைகள், பரிகாரங்கள், ஹோமங்கள் இதெல்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். யோனி பீடம்னு சொல்லுவாங்க, பெண் உறுப்புக்குனே உண்டான ஒரு ஆலயம் எதுன்னா நம்ம காமாக்கியா தேவியோடைய ஆலயம்தான். இந்த ஆலயத்தில் எல்லா விதமான யோகங்களும் எல்லா விதமான அனுகூலங்களும் கிடைக்கும், அது எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் உங்களுக்கு நேரம் கிடைக்கிறச்சே நம்ம இங்கே வந்து தரிசனம் பண்ணலாம். நான் உங்கள் அக்னிருத்ரன் சாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இப்போ பாருங்கள், அம்மனுடைய சிரசு தெரியும். இந்த சிரசை மட்டும்தான் பார்க்கலாம், மீதி இருக்கக்கூடிய தலைகளெல்லாம் பார்க்க முடியாது. மாதவிலக்கு காலத்தில் இது ஒன்று தான் நீங்கள் தரிசனம் பண்ண முடியும். இது ஒரு அதிசயமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். உங்களுக்கும் நேரம் காலம் கிடைக்கிறச்சே வாங்க, அம்பால தரிசனம் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும், சகல பாக்கியமும் கிடைக்கட்டும். மாதவிலக்கு பிரச்சனை இருக்கிறவங்க இங்கே வந்து வேண்டிக்கிட்டிங்கன்னா அந்த பிரச்சனை சரியாயிடும், குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாம் நன்மை நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம் எதுனா ஸ்ரீ காமாக்கிய ஆலயம் தான். இங்கே சென்னையில் வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பக்கத்தில் இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்க நலம். உங்கள் எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும்.